ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். நிலக்கடலை பருப்பும் நல்லா வறுத்து ஆறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவை ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு வந்து போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி பண்ணிடணும்னு கிடையாது. நம்ம அடை தோசைக்கல்ல தட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பதத்தில் இருந்தாலே போதும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் தோசைக்கல்ல நல்லா பரப்பி விட்டுக்கிறேன். நல்லா பரப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க மாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக பிச்சு போட்டு இதை வந்து ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் அடிச்சுக்கிற போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒருக்க நல்லா அடிச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ராகியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருந்தது.